எல்லோருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய மனதிலே சில நேரங்களிலே பெரிய அச்சம் இருக்கும் இல்லையா? நடுக்கம் இருக்கும். சில விஷயங்களை பார்த்தா நமக்கு மனம் நடுங்கும், அச்சம். இதெல்லாம் இயல்பிலே நமக்கு வரக்கூடிய பல விதமான மன சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சில விஷயத்தை பார்த்தா நமக்கு பயம் இருக்கும், சில விஷயத்தை பார்த்தா ஒரு விதமான நடுக்கம். சில காரியத்தை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நடுக்கம் இருக்கும். முதல்ல இந்த மனம் சாந்தமா இருக்கணும். மனம் ஒரு பெரிய ஒரு நெருக்கடியிலே ஒரு விதமான கொந்தளிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கொந்தளிப்பான மனநிலை பல நேரங்களில நமக்கு வரும். அப்ப யாரிடத்துல போய் ஆறுதல் பெறுவது? இந்த கோயில் என்பது அதுக்காக தான் பகவான் இந்த மாதிரி நேரத்துல நம்முடைய அச்சத்தை, நம்முடைய நடுக்கத்தை, நம்முடைய மனதினுடைய கொந்தளிப்பை தீர்க்கிறான். இதுதான் உண்மை. கோயிலுக்கு போவதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு விதமான சாந்தம் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வழிமுறையைத்தான் ஆண்டாள் நமக்கு சொல்லித் தருகின்றாள். பகவான் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், முதல்ல அந்த பாசுரத்தை பார்த்தா உங்களுக்கு விளக்கம் தெரியும். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில்கழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேல் ஓரம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று, பகவான் தேவாதி தேவன். அப்ப தேவர்களுக்கு ஒரு துன்பம் வருகின்ற பொழுது தன்னுடைய தலைவனாகிய எம்பெருமானிடத்திலே போய் அவர்கள் கோரிக்கை வைக்கின்ற பொழுது 33 அமரர்க்கும், அமரர்கள் அவர்கள் நிலையானவர்கள் என்று அர்த்தம், மரணம் இல்லாதவர்கள் என்று அர்த்தம். 33 அமரருக்கு முன் சென்று முதல்ல என்ன பண்ணுவானா, அவர்களுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை நினைச்ச உடனே என்ன ஏற்படும்? பயம் தானே ஏற்படும். ஐயோ நமக்கு இப்படி ஆகிவிட்டதேங்கிற பயம் ஏற்படும் இல்லையா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, மருந்து பாதி ஆறுதல் பாதின்னுட்டு. இந்த மருந்து வேலை செய்யணும்னாலே அந்த தைரியம், அந்த will power கொடுத்தாகணும். அப்ப பகவானே என்ன பண்றாரோ, முதல்ல மன தைரியத்தை சொல்றாரோ. மன தைரியத்தை சொன்னாலே பின்னாடி எல்லாம் சரியா போயிடும் இல்லையா? 33 அமருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் அவர்களுடைய நடுங்கிக்கிட்டு கிடக்குறாங்க இல்லையா, அந்த நடுக்கத்தை தீர்த்த பிரானாக இருக்கின்றார். நடுக்கத்தை தீர்த்துக்கிட்டா அப்புறம் தைரியம் வந்துடும். அப்புறம் அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்களே சால்வ் பண்ணி, அதுக்கு தானே அறிவு கொடுத்து எல்லாம் கொடுத்து ஆற்றலை கொடுத்து அனுப்பியிருக்கிறான் இல்லையா? 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கலியேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? வலிமையானவன் அர்த்தம்.
துயிலழாய் செப்பமுடையாய் ஆர்ஜித உடையவனே. இது வேணும் அது வேணும்ன்றத தானாகவே வந்து எல்லாம் செய்யக்கூடியவன் அவன். நம்ம கிட்ட வேற ஒண்ணு அவன் எதிர்பார்க்கிறது கிடையாது. செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு. இங்க கூட ரொம்ப அற்புதமான விஷயம். செற்றார் செற்றார்னா பகவானுடைய பகவர்கள் கிடையாது, பாகவத விரோதிகள், இறையடியார்களுக்கு, நல்லவர்களுக்கு கெடுதல் செய்கிறவர்கள். அப்படி வச்சுக்கிங்க. நல்ல நல்ல காரியங்களுக்கு எவனாவது கெடுதல் செஞ்சா அவனை தான் செற்றார்ன்னு சொல்றது. அதே மாதிரி நல்லவர்கள் மனம் நோகடிக்கும் போது யார் செய்கிறார்களோ பகவானுக்கு கூட நோகடிச்சிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அவனுக்கு எந்த விதமான, அது வானத்தை பார்த்து சொல்ற மாதிரி தான். அது அழகா சொல்லுவாங்க இல்லையா, மேலே இருக்கிற சூரியனை பார்த்து கீழே இருக்கிற நாய் ஊளையிடுவது போல. அதனால சூரியனுக்கு என்ன ஆக போகுது? எல்லாவற்றையும் படைத்த பகவானுக்கு நம்ம சொல்லக்கூடிய அவச்சொல்லோ இல்லாட்டி போனா ஸ்தோத்திர சொல்லினாலோ ஒரு விஷயமும் கிடையாது. ஸ்தோத்திர சொல் என்பது நம்முடைய தூய்மையான மனத்தை காண்பிக்கிறது, அவச்சொல் என்பது நம்முடைய கெடுமனத்தை காண்பிக்கிறது, அவ்வளவுதான். அதனால செற்றா 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிவந்த வாயை உடைய அற்புதமான மார்பகங்களை உடைய செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கு நப்பின்னை நங்காய். அழகான நங்கை, நங்கை அப்படின்னு சொன்னா குணபூர்த்தி உடையவன் அர்த்தம். நம்பி என்ன பூர்த்தி உடையவன், நங்கை என்ன குணபூர்த்தி உடையவள். நப்பின்னை நங்காய் திருவே மகாலட்சுமியே துயிலழாய். உக்கமும் தட்டொழியும் தந்து உண்மனா. உக்கம் தட்டொளி, தட்டொளி என்ன கண்ணாடி, உக்கம் என்ன விசிறி, இது ரெண்டையும் தர வேண்டும். இந்த ரெண்டு தான் சொல்லி இருக்கிறாங்கன்னா பகவானுக்கு 16 வகையான உபசாரங்கள் விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த 16 வகையான உபசாரங்களிலே பிரதான உபசாரமாக என்ன இருக்கு? அவனுக்கு தூபங்காமிக்கணும், தீபங்காமிக்கணும், நிறைய இருக்கு. இந்த ஆலவட்ட கைங்கரியம், அதுக்குதான் உக்கம்னுட்டு பேரு. தட்டொளி என்ன ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி பாதரசம் உள்ள ஒரு கண்ணாடியை காண்பிப்பது. அந்த காலத்துல கண்ணாடி இல்லாத காலத்துல கூட அவனுக்கு அதற்கு தகுந்த ஒரு ஸ்படிக கல்லாட்டம் ஒண்ணு இருக்கும், அதை காண்பிப்பாங்க. அதை பெருமாளுக்கு காண்பிக்கணும் இல்லையா? இந்த மாதிரி இன்னொரு 14 உபச்சாரங்கள். அதுக்கு இதை சொன்னாலே அந்த 14 சொன்ன மாதிரி அர்த்தம். இது ரெண்டும் நோன்புக்கு ரொம்ப முக்கியமானது, வழிபாட்டுக்கு உரியது, சடங்குகளை உபயோகப்படுத்தக்கூடியது. நம்மை நமக்கே காண்பிப்பது கண்ணாடி இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றாமையை நீக்கி விசிறுவது விசிறி. அப்ப உக்கமும் தட்டோடையும் தந்து எங்களுக்கு வேண்டிய அந்த உபகரணங்களை எல்லாம் நீயே உன் கரங்களால் தந்து இப்போதே எம்மை நீராட்டேல் உரம்பாவாய். கண்ணன் என்கிற அந்த பக்தி வெள்ளத்திலே எங்களை நீ நீராட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான பாசுரம். அப்ப பகவான் நம்ம வேண்டினால் நமக்கு முன்னாலேயே வந்து உதவி செய்வான். இது சுவாரஸ்யமான பொருள், அதுல நிறைய இருக்கு. இந்த ஆயர் சிறுமிகள் எல்லாம் போயிட்டு நீ என்ன அமரர்களுக்கு தான் நீ போய் உதவுவியா, இல்லையா? எங்களை மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு உதவ மாட்டியா? அவனே கெட்டிக்காரன், இந்திரன் வஜ்ராயுதம் வச்சிருக்கிறான், வருணன் நிறைய வருணாஸ்திரம் வச்சிருக்கிறான். இந்த மாதிரி ஏற்கனவே ரொம்ப கொழுத்து போய் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நீ காப்பாத்துவியா? அபலைகள் விஷயத்துல கண்ணே வைக்க மாட்டியா? இந்த ஏழைகளை பார்த்தா உன் கண்ணு தெரியாதான்னுட்டு போய் சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான உரையாடல் பொருள்களை எல்லாம் தந்திருக்கிறார்கள். ஆனால் மையப்பொருள் என்ன என்று சொன்னால், நம்முடைய நடுக்கத்தை தீர்க்கும் பிரானவன், இந்த சம்சார நடுக்கத்தை தீர்க்கக்கூடியவன், சம்சார வெப்பத்தை ஆற்றக்கூடியவன், நம்மை எல்லா நேரத்திலும் காப்பாற்றக்கூடியவன், அதுவும் முன்னாடியே வந்து காப்பாற்றக்கூடியவன். உயிர் போகும் தருணத்திலே ஒரு குழந்தையை தாய் எடுப்பது போல இந்த ஆத்மாவை ஒரு துணியால் மூடி அவன் அப்படியே மார்பில வைத்து அணைத்து கொண்டு செல்வான். அதுதான் வைகுண்ட ஏகாதசியில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வைபவம். அப்படி பெருமாள் நம்மை காப்பாற்றுவான் என்பதைத்தான் இந்த பாசுரம் எடுத்து காண்பிக்கின்றது.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.